எந்த எந்த திட்டம் அது?
டார்கெட் இல்ல.
நான் நினைக்கிறேன் வீடு ஒவ்வொரு வீடுகள்ல இருந்து அந்த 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 கழிவறை கொண்டு போறதுக்கான திட்டம் தான் அந்த திட்டம். அந்த திட்டம் தானா?
ஸ்டோரேஜ் சிஸ்டம் பைப்லைன் கூட.
பைப்லைன் ஊடாக.
ஓ, பைப்லைன்.
சாரி, இந்த இந்த இது சம்பந்தமாக இப்போ நாங்கள் எதிர்வரும் காலங்களில் ஆர்டிஏ இரிகேஷன் எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் ஒரு ஒரு கூட்டம் ஒரு கூட்டத்துக்கு இருக்கோம், எம்பிமார்கள் எல்லாரும் சேர்த்து. அதுகளை நான் ஒன்று சொல்கிறேன் என்னன்னு கேட்டால், உண்மையிலேயே நாங்கள் செய்கிறோமா இல்லையாங்கிறத விட நாங்கள் ஒவ்வொரு மா நகர சபைகளுக்கு, பிரதேச சபைகளுக்கு, பிரதேசங்கள் இருக்கின்ற பிரச்சனைகளை நல்ல முறையில் இனங்காட்டி கொண்டு அதுகளுக்கான நல்ல ஒரு நிகழ்ச்சி, அதாவது பிளான் ஒன்று தயாரிச்சு கொள்ளணும். அப்போ அப்படி ஒரு என்ன என்ன எங்கள் கையில் கையில் இருக்குமாக இருந்த நல்ல ஒரு திட்டம் உண்டு. அப்போ அந்த திட்டத்தை எந்த நேரமும் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். நாங்கள் அப்போ
கௌரவ அமைச்சர், ஒரு நிமிஷம். என்னென்றால் நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்க வேணும். இதுல இது நாற்பத்தேழாம் பக்கத்துல இருக்கு. Jaffna Kilinochchi water supply and sanitation ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஐயாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தஞ்சு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்ப இவ காசு இல்லைன்னு சொல்லினேன். இங்க கிடக்கு இதுல இருபத்தி நாற்பத்தேழாம் பக்கம் Jaffna Kilinochchi water supply and sanitation project, Government of Sri Lanka A D B fund பண்ற to provide safe drinking water facility people in Jaffna district and
அது சரி, சொல்லுங்க, யாரு ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு சொல்லுங்க.
ஐயாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தஞ்சு மில்லியன், ஐயாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தஞ்சு மில்லியன் இந்த வருடத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு.
அது இல்லை, அது வந்து நினைக்கிறேன் இந்த என்ன தாழையடி பொறுப்பு அதுதான் சொல்லுங்க.
இது நாங்கள் முதல்ல கதைச்ச விஷயம்தான்.
ஆ?
சானிடேஷன் ப்ராஜெக்ட் வந்து முதல்ல வந்து முன்மொழியப்பட்டிருந்தது எங்களோட வாட்டர் சப்ளை ப்ராஜெக்டோட சேர்ந்து தான். ஆனால் இரணைமடு தண்ணி வந்து சோர்ஸ் மாறுபட்டதால அந்த ஃபண்டிங் வந்து இல்லாமல் போயிட்டு அதுதான்.
இல்ல இல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஐயாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தஞ்சு மில்லியன் அரசாங்கம் ஒதுக்கி இருக்குது யாழ்ப்பாணத்துக்கு கிளிநொச்சிக்கு.
அது வாட்டர் சப்ளை
இதுல இதுல போட்டு இருக்கிறது Jaffna Kilinochchi water supply and sanitation project ரெண்டுக்கும் சேர்த்து தான் போட்டிருக்கீங்க.
எங்களோட ப்ராஜெக்டோட பேர் வந்து முதல்ல இருந்து Jaffna water supply and sanitation project தான்.
ஆஹா
ஆனால் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து எங்களுக்கு அந்த சானிடேஷன் கம்போனன்ட் வந்து அதிலிருந்து ரிமூவ் பண்ணப்பட்டது.
ஐயா, அதுல ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மொத்தமா பதினாலு பதினைந்து வருடங்கள் இந்த ப்ராஜெக்ட் செய்யப்பட்டிருக்கு. மொத்தமா முப்பத்தெண்ணாயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு மில்லியன் பாவிச்சிருக்கணும். அதுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது எங்களுக்கு. அதுல இதுல ஐயாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தஞ்சு மில்லியன் என்ன இருக்குது. அப்பயே நாங்க ஒரு சானிடேஷன் இது ஒன்றுமே யாழ்ப்பாணத்துல செய்யல.
இது குடிநீர் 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 விநியோகத்துக்கான இதாக இருக்கு.
இல்ல, தமிழ்ல இங்கிலீஷ்ல தெளிவா இருக்கு.
இந்த தா தாழையடி குடிநீர் திட்டம் ஒன்று இருக்குது தானே, கடல் தண்ணி சுத்திகரிப்பு வேலை திட்டம். அந்த வேலை திட்டத்துக்கு என்ன செய்யறீங்க?
அதுக்குரியதான் முப்பத்தி நாலு பில்லியன் காசு. இதுல வந்து சானிடேஷன் ப்ராஜெக்ட் இல்லை, ரிமூவ் பண்ணப்பட்டது.
அப்ப
முப்பத்தெட்டு பில்லியன் அதுல இருந்து தண்ணி வரையில யாழ்ப்பாணம் வேணும்.
இந்த வரையில இந்த வரையில
இப்ப வேற வந்த தண்ணி
அது எப்ப அந்த தண்ணி வரும்? முப்பத்தெட்டு பில்லியன் பாவிச்சிருக்கிறீங்க நீங்க.
இதுல வந்து ட்ரீட்மெண்ட் பிளான் வந்து போன போன வருஷம் அக்டோபர்ல இருந்து ஃபங்க்ஷன் பண்ணுது. அதுக்குரிய குடிநீர் குழாய்களுக்குரிய நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் சொல்றது நாங்கள் வந்து இந்த அஹ், இதுக்குரிய வலையமைப்பை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி எடுத்த பிறகுதான் அந்த நியம ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மக்களுக்கு வழங்க முடியும். அதுக்குரிய ப்ரோக்ராம் தான் இப்போ நடந்து கொண்டு.
கௌரவ அமைச்சர்
இல்ல இப்ப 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 சார், இப்ப அர்ஜுனா சொல்ற மாதிரி, எம்பி அர்ஜுனா சொல்ற மாதிரி நாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும், ஜனாதிபதி இந்த இடத்துக்கு வந்த போது சொன்னீங்க நீங்க மார்ச் மாதம் ஏப்ரலுக்கு யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கலாம். இப்ப என்ன நடந்து கொண்டு இருக்கிறது சரியா சொல்லுங்கள் எங்களுக்கு.
ஐயா, இதுல முப்பத்தையாயிரத்தி முப்பத்தையாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தொரு மில்லியன் தான் மொத்த ப்ராஜெக்ட் கோஸ்ட்.
காசு ஒதுக்கப்பட்டிருக்கு, சரியா, பணம் இருக்குது. ஓ ஓ
ஆனா இவன் முப்பத்தெட்டு செலவழிச்சிருக்கணும், முப்பத்தெட்டு பில்லியன் செலவழிச்சிருக்கணும். இன்னும் காணாண்டு அரசாங்கத்துல அஞ்சு பில்லியன் கேட்டிருக்கணும்.
ஓ
அப்படியும் தண்ணி வரையில.
இல்ல, அதுல வந்து எங்கட அலோகேஷன் வந்து ஆசிய அபிவிருத்தி வங்கியால இருநூற்றி அறுபத்தாறு பில்லியன் யூஎஸ் டாலர் தான் அதுல அபிவிருத்திக்குரிய கடன் உதவி. அதுல வந்து தான் நாங்க செலவழிச்சு கொண்டிருக்கிறோம். இதுல அஹ், நீங்க ரெஃபர் பண்றது அஹ், இந்த வருஷத்துக்குரிய அலோகேஷன்.
நான் ஒன்று சொல்றேன் என்னன்னு கேட்டா இல்ல அர்ஜுனா, நீங்க இந்த மாதிரி பிரச்சனைகளின் போது இது பெரிய திட்டம் ஒன்று, மில்லியன் கணக்கான பணம்.
இந்த வருஷத்துக்கு ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி
அப்ப இதுகளுக்கான சரியான ரிப்போர்ட்டோட வாங்க இந்த இடத்துக்கு. ஆர்டி எடுத்துக்கொண்டாலும் அப்படித்தான். என்ன கேட்டால் உங்களோட கையில் பணம் இருக்குது, உங்களுக்கு வேலை திட்டம் இருக்குது. அப்போ அந்த வேலை திட்டங்களை சரியாக சொல்லுங்கள். இதுதான் எங்களோட வேலை திட்டம், இதான் எங்களுக்கு இந்த இந்த வருஷம் அல்லது இந்த வருஷம் முடிஞ்சளவு அடுத்த வருஷம் தண்ணி தர போட்டு சரியா சொல்லுங்க எங்களுக்கு.
ஐயா, இதுல முப்பத்தஞ்சு பில்லியன்
இப்போ அப்படி அப்படி ஒன்றும் இல்லைன்னு சொன்னா என்ன நடக்குதுன்னு கேட்டால் இவரு இவரு சும்மா வீணான பிரச்சனை சும்மா நாங்கள் வந்து உங்களை ஓ
கௌரவ அமைச்சர் என்னடா இதுல முப்பத்தஞ்சு ஒரு நிமிஷம் முழங்க பாருங்க, முப்பத்தஞ்சு பில்லியன் தான் டோட்டல் ப்ராஜெக்ட் கோஸ்ட்.
ஓ இல்லை அது சரி அர்ஜுனா, இல்லை அர்ஜுனா இல்லை ஓ அது சரி.
ஆனா முப்பத்தெட்டு பில்லியன் செலவழிச்சிருக்கணும். அதை விட இன்னும் ஒரு ஐயாயிரம் மில்லியனும் கூடுபட்டு இருக்கு இந்த வருஷம்.
ஓ
அப்படி இருந்தும் ஏன் தண்ணி வரலன்றா கேட்கறேன்.
இப்ப என்னென்றால் நீங்கள் ஒரு
இப்ப எந்த மட்டில தண்ணியை கொண்டு வரலாம் யாழ்ப்பாணத்துக்கு?
எப்ப கொண்டு தண்ணி கொண்டு வருவீங்க?
யாழ்ப்பாணத்துல எப்ப தண்ணி கொண்டு
வந்து
நடைமுறையில இப்ப இதுவரைக்கும் தண்ணி வந்திருக்கு சொல்லுங்க.
எது வரைக்கும் வந்திருக்கு?
நாங்கள் வந்து அந்த பைப் லைன்ல வந்து கொண்டு வந்த தண்ணி மீசால டவர்லையும் வந்திருக்கு. அதுல இருக்கிறத வந்து நாங்கள் மினிமம் ஸ்டாண்டர்டுக்கு கொடுக்கணுமெண்டா நாங்கள் மீசாலையில இருக்கிற நீர் தாங்கியை வந்து நாங்கள் கழுவி அதுக்குரிய வலையமைப்பு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வலையமைப்புக்குரிய பைப் லைனை கழுவின தான் நாங்க கொடுக்கலாம். உங்களுக்கே தெரியும், நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் இந்த வலையமைப்புகளை வந்து செய்த நாங்கள். ஆனா ட்ரீட்மெண்ட் பிளான் போட்டது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பிளான் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. இப்ப இதுக்குரிய பம்பிகளுக்குரியதும் டெம்பரரியா தான் நாங்கள் போட்டிருக்கிறோம். இப்ப மீசால மட்டும் நான் அந்த கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த மீட்டிங்ல சொன்னது வந்து மீசாலையில மட்டும்தான் நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கையை செய்து கொண்டு இருக்கிறோம். உண்மையா யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் தண்ணி கொடுக்கணும்னு சொல்லி சொன்னா முழு முழு வகையான திட்டமும் முடிய தான் நாங்கள் கொடுக்க முடியும். அது வந்து நாங்கள் டிசம்பர் தான் அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
ஐயா, எங்களுடைய கேள்வி என்னென்றால் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு இந்த நீங்கள் ஒதுக்கின ஐயாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தஞ்சு மில்லியனும் போயிடும். ஏற்கனவே முப்பத்தஞ்சு பில்லியன் இவ கேட்டு அரசாங்கம் முப்பத்தெட்டு பில்லியன் கொடுத்திருக்குது. அதை விட மேலதிகமா அஞ்சு பில்லியன் கொடுத்திருக்கேன்னா நாற்பத்தி மூணு பில்லியன் கொடுத்த மீசால வரைக்கும் நிக்குதுன்னா இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்றதுக்கு எங்களுக்கு எத்தனை பில்லியன் போக போகுது? ஏற்கனவே முப்பத்தஞ்சு தான் டோட்டல் ப்ராஜெக்ட் கோஸ்ட். ஆனா அரசாங்கம் முப்பத்தெட்டு பில்லியன் கொடுத்திருக்கு. என்ன அஞ்சு பில்லியன் இந்த வருடம் கொடுத்திருக்கு அரசாங்கம். அப்ப ஏன் இந்த நடைமுறைப்படுத்துறதா கேட்கிறோம். இது டிசம்பர் வருமாண்டா நவம்பர் பதினஞ்சுக்குள்ள வர செலவழிக்க வேண்டிய காசு திரும்பி போயிடும்.
இது இதுல வந்து இல்ல இதுல வந்து நான் உங்களுக்கு சொல்ல வருது என்னன்னு சொன்னால், நாங்கள் இருபத்தொரு நீர்த்தாங்கிகள் அமைத்திருக்கிறோம். இந்த முப்பத்தஞ்சு பில்லியன் என்ற காசுல தான் இந்த இருபத்தி இருபத்தி ஒரு நீர்த்தாங்கி அமைப்பும் எழுநூத்தி ஒன்று கிலோமீட்டர் பைப் வலையமைப்பும் அதோட வந்து நூத்தி எண்பத்தி மூணு கிலோமீட்டர் டிரான்ஸ்மிஷன் போட்டிருக்கு. அதை விட
இது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், நான் நினைக்கிறேன் இது சம்பந்தமாக நான் ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ள வாட்டர் சப்ளை இணைப்பு.
எங்களுக்கு சொல்லுங்க கௌரவ என்னென்றால் எங்களுக்கு மொத்தமா இப்ப புங்குடுதீவு வரைக்கும் பிரதிபன் கௌரவ பிரதிபன் அவர்களே, இது இது வந்து புங்குடுதீவு வரைக்கும் போய்க்கல எவ்வளவு பில்லியன் கிட்ட முடியும்னு யோசிச்சு மீசாலையில தான் இது நிக்குது.
அதான் இது சம்பந்தமாக இது
மீசாலையில இருந்து யாழ்ப்பாணம் வந்து புங்குடுதீவுல அல்லது நயினாதீவுல இப்ப தண்ணி இல்லை. அப்ப இது முப்பத்தஞ்சு பில்லியன் ப்ராஜெக்ட் இப்ப நாற்பத்தி மூணு செலவழிச்சிட்டோம். அப்ப இன்னொரு பதினஞ்சு இருபது மில்லியன் முடிஞ்சுதானா முடியும். ரெண்டு மூணு வருஷம் செல்லுமா தான் எங்களை கேள்வி.
இல்ல நான் என்ன எப்ப இல்ல
பைப்லைனுக்கு எல்லாம் இஷ்யூ பண்ணிட்டீங்களானே?
இல்ல, இதுல நீங்கள் தெளிவா புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால் வலையமைப்பு எல்லாம் சீர்திருத்தப்பட்டிருக்கு. முப்பத்தஞ்சு மில்லியனுக்குரிய காசுல வந்து எங்கள்கிட்ட இப்ப மிஞ்சி இருக்கிறது வந்து நாற்பத்தி நாலு மில்லியன் யூஎஸ் டாலர் தான் மிஞ்சி இருக்குது. அதுல வந்து எங்களுக்கு இந்த வருஷத்துக்கும் வார வருஷம் ஜூன் ஜூலைக்குள்ளையும் இந்த திட்டத்துக்குரிய முழு வேலைப்பாடும் முடிவுறுத்தப்படும். இப்ப நீங்கள் ரிஃபர் பண்றது டோட்டல் காஸ்ட் எஸ்டிமேட்.
உங்களுக்கு ஃபோர்காஸ்ட் பண்ணியிருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் டாலர் ஆகும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் ஆகும். இந்த வருடம் ஐயாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தஞ்சு. அப்ப இந்த அஞ்சு மூணு எட்டு பதினொன்று பன்னெண்டு மில்லியன் என்ன மேலதிகமா தெரியணும். முப்பத்தஞ்சு மில்லியன்ல செய்ய வேண்டிய பில்லியன்ல செய்ய வேண்டியதை நீங்கள் ஐம்பது மில்லியன்ல செய்து யாழ்ப்பாணம் முழுக்க தண்ணி வருமானதான் எங்களுடைய கேள்வி. மற்றது இந்த டிசம்பர் நவம்பர் பதினஞ்சு நாங்கள் இதை முடிக்குவோம். அப்ப நவம்பர் பதினஞ்சுக்குள்ள எதுவரைக்கும் தண்ணி வரும் வருமன்றதான் எங்களுடைய கேள்வி.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், நான் நினைக்கிறேன் இது சம்பந்தமாக ரெண்டு வார காலத்துக்குள்ள நான் ஒரு கலந்துரையாடலை ஏற்பாடு செய்து மாவட்டத்திற்கான இந்த நாளையில் தற்போது நாளையில் நடைமுறைப்படுத்துகிற குடிநீர் விநியோகம் சம்பந்தமான முழுமையான அறிக்கை விவரங்களை அஹ், சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இது சம்பந்தமாக நான் ஒரு
அந்த இதுல ப்ரொஜெக்ட்ல எழுதப்பட்டது சானிடேஷனும் சேர்த்து. அப்ப சானிடேஷன் இல்லையென்றா வாட்டர் சப்ளை சானிடேஷன் அந்த செக்டருக்குலாம் இது இருக்கு. அப்ப அதுக்குரிய பணம் எங்களுக்கு வருமா வராதா, என்ன நடக்கும்ன்றதையும் ஒரு
முழுமையான விவரங்களை நான் ரெண்டு வாரத்துக்குள்ள உங்களுக்கு அனுப்பி வைக்கிற நடவடிக்கை எடுக்கிறேன்.
காணு, காணு, காணு. இதுல கிளிநொச்சி கிளிநொச்சியில இருந்து முப்பத்தஞ்சு அடியில இருந்து முப்பத்தேழு அடி உயர்த்துற அந்த ரெண்டு மடங்கு ரெண்டு அடி உயர்த்துற அந்த தண்ணீர் வந்து யாழ்ப்பாணம் மாதிரி ரெண்டு பிரதேசங்களுக்கு கொடுக்கறதுக்கு காணும்.
கடல் தண்ணி எடுத்து சுத்தி இருக்கிறது தானே ஆரோ பிளான்ட்
இது
ஆரோ பிளான்ட் என்ன விட தண்ணி
இது ஆரோ பிளான்டா இது நார்மல் தண்ணியா?
ஆரோ பிளான்ட் ஆரோ பிளான்ட்.
ஆரோப்பிளான் ஆரோப்பிளான் ஆரோப்பிளான்
பகுதிகளில் வந்து கூட தண்ணி தேங்குதுன்னு சொல்லி அதுல இந்த ஆர்டிஏக்குள்ள வர ரோட்டுகள் வந்து வாட்டர் ட்ரைனேஜ் சிஸ்டத்தை நாங்கள் ஒரு நாளுமே ஒரு ரோட்லையும் காணல. அதையும் ஒருக்கா கேட்குறீங்க. ஏன்னா வேற வேற பிரதேசங்கள்ல வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து வடி சரியா அமைக்கப்படுது. ஆனால் யாழ்ப்பாணத்துல போடப்படுற ஒரு ரோட்டுகள்லையும் வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் இல்லை. அதுக்காக சொன்னா ரோட்டுன்ற போஸ்ட்டை விட ட்ரைனேஜ் சிஸ்டம் இந்த போஸ்ட் கூடன்னு நேற்று ஒரு பதினொன்று ஆர்டிடிஆர் தரப்பட்டது. அதே ஒருக்கா தெளிவுபடுத்துவோம். ஏனென்றால் நல்லூர்ல சுத்தி முழுக்க தண்ணி நிற்கிறேன்னு சொல்லி ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்கு.
முதல்ல நல்லூர் பிரதேச சபையில் கொஞ்சம்
அதில் வந்து ஆர்டிஏ இதில் இஷ்யூஸ் இல்லை என்னன்னு சொன்னால் அது லோ லைங் ஏரியா, ரோட்டால் ட்ரைனேஜாக பதி பதிக்க இயலாது. அதனால தான் நிறைய இடத்துல வந்து உண்மையா இப்போ உள்ள கட்டுமானங்களை வந்து எல்லா வீடுகளும் மதில் நேச்சுரல் வாட்டர் ஃபுல்லாக எல்லா இடமும் பிளாக் ஆகிட்டு. நாங்கள் ஆர்டிஏ பொறுத்தவரையில் வந்து ஏர்பன் ஏரியாவில் மட்டும் ரோட்டில் தணிக்க கூடாது இடத்துல செய்கிறது. துருவ விட்டாக ட்ரைனேஜ் செய்யப்படுறதில் ஒரு ரோட்லையும் நாங்கள் எங்களுக்கு முக்கியமானது வந்து ஏதாவது லீடவே இருந்தால் க்ராசிங்ஸ் கொடுக்குறது வந்து ஒன்று கல்வெட்டாக இருக்கும், இல்லைன்னா பிரிட்ஜஸாக இருக்கும். தண்ணி தேங்குறதுக்கு வந்து நாங்கள் வேற ஒரு ஃபுல் ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கணும். அது ஆர்டிஏக்கும் மட்டுப்படுத்தப்படாது.
இல்லை, இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை ஒரு நீண்ட நாளாகவே இருக்கின்ற பிரச்சனை கூட. அது இல்லாமல் இப்போ எங்களுக்கு கடந்த முறை மழை போது உண்மையிலே நாங்கள் நல்லூர் பிரதேசத்துக்கு சென்றோம். நல்லூர் பிரதேசம் முற்றாகவே மூழ்கடிக்கப்பட்டது. அப்போ அது கடந்த வருஷம் அதிகமான நீர்வீழ்ச்சி அல்லது மழை வீழ்ச்சியின் காரணமாக ஏற்பட்டதாக இருக்கலாம். இருந்தாலும் இப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ நம்மளோட மக்களும் கூட அல்லது மதில்கள் அமைக்கிறதா வீடுகள் அமைக்கிறதா எல்லாமே முறைகேடாக இடம்பெற்றிருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இதன் பிரதானமான காரணம் அந்தந்த பிரதேசங்களில் இருக்கின்ற பிரதேச செயலாளர்கள் அவர்கள் உட்ட உள்ளிட்ட அந்த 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 இதுக்குரிய நிறுவனத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் இது கூடுதலான கவனத்தை எடுத்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. இந்த பிரச்சனைக்கு பூதகரமான பிரச்சனையாக அது அங்கே எடுத்துக்கொண்டாலும் சரி, யாழ் நகர சபையில் எடுத்துக்கொண்டாலும் எல்லா இடமும் இருக்கின்ற பிரச்சனையாக இருக்குது. அப்போ அதனால் நாங்கள் கேட்டுக்கொண்ட ஒன்று, நாங்கள் இந்த இந்த சபையில் சொல்லிக்கொண்ட ஒன்று தான், இப்போ அர்ஜுனா சொல்கிறது போன்று, அதாவது நாங்கள் மிக கூடுதலான கவனத்தில் எடுத்து இனி அப்படி நடக்காமல் இருப்பதற்கும், அதாவது இந்த நீர் நாங்கள் எப்படி குறைத்து கொள்ள முடியும் அல்லது எப்படி வழிந்தோட செய்ய முடியுங்கிற சம்பந்தமாக ஒரு ஆய்வு ஒன்று ஆழமான முறையில் தேவைப்படுது. அப்போ அந்த ஆய்வை வந்து உண்மையிலே அந்தந்த பிரதேச சபைகளும் ஏன்னா இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டாக ஆர்டிஏவா எல்லாருமே சேர்ந்து சரி நாங்கள் செய்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. இதுக்கு ஒரு நீண்ட நாள் பிளான் ஒன்று தேவை இருக்குது. இல்லைன்னு சொன்னால் இது இங்கே மாத்திரமில்லை, நாடு தழுவிய ரீதியாக இந்த பிரச்சனை இருக்குது, எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் கூட நம் போன்ற பிரதேசங்களை இதுகளை உ- உடனடியாக தணித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு எல்லாருக்கும் இருக்குது. அப்போ அந்த தணித்து கொள்ள முடியுமாக இருந்தால் உண்மையிலே நம்ம எல்லாருமே சேர்ந்து அதுக்கான சரியான ஒரு பிளான் உண்டு, அதுக்கான சரியான ஒரு நிகழ்ச்சி ஒன்று நாங்கள் தயாரித்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. அது கூடுதலான கவனத்தில் எடுங்க எல்லாரும்.
யாழ்ப்பாணத்தில் எடுத்துக்கொண்டால் ட்ரைனேஜ் சிஸ்டம் சுத்தமாக பூச்சியம். ஏனென்றால் வீதியை மட்டும் புனரமைக்கிறதுல நீங்கள் நாங்கள் குறியா நிற்கிறோம். ஆனால் ட்ரைனேஜ் சிஸ்டம் கொண்டு போய் சேர்க்கிறதுல இருந்து இல்லை. மற்றது குளங்கள் எல்லாம் மூடப்பட்டிருக்கு. அதனால கடலுக்கு கொண்டு போய் சேர்க்கிற தண்ணீர் அளவு அதிகமாக இருக்குது மழை பெய்ய. ஆனால் கடல் மட்டம் பகல் நேரங்களில் உயரமாக இருக்கிறதால அதிகளவான தண்ணீர் வந்து கடலுக்கு வேகமாக மழை பெய்ய கொண்டு போய் சேர்க்கிறது கஷ்டமா இருக்குது. அதனால் சில அந்த ப்ரொபோசல் ஒரு ஆள் இன்ஜினியர்ஸ் அங்கே கதைச்செடுத்து சொன்னேன், பம்ப் பண்ணி தள்ள வேண்டிய இடமும் இருக்குது சில இடங்கள்ல. ஏனென்றால் மழை பெய்யக்குள்ள பகல்ல வந்து கடல் மட்டம் உயரமா இருக்கும். அப்ப தண்ணி கொண்டு போற வேகம் காணாது, வேகமா தள்ளாது. அதனால சில இடங்கள்ல காக்கதவி போன்ற பிரதேசங்கள்ல பம்ப் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. சோலார் பேனல் அடிச்சு அதுக்கான ப்ரொபோசலும் நாங்கள் போய் ஆராய்ஞ்சிருந்தாங்க. ஆனா யாழ்ப்பாணத்துக்கு, யாழ் மாவட்டத்துக்கு அதிமுக்கியமாக கண்டிப்பாக ட்ரைனேஜ் பிளான் கண்டிப்பாக தேவை. அது பூரணமாக ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அதுவும் நல்லூருக்கு ட்ரைனேஜ் பிளான் தொடர்பே இல்லாமல் இருக்குது. ஆரியகுளத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அத்தியடிக்குள்ளால. ஆனா அத்தியடிக்குள்ளால கொண்டு போறதுக்கு ட்ரைனேஜ் பிளான் இல்லை. நாங்கள் அது உள்ளாக நடந்துருந்துச்சு, அந்த பழைய ட்ரைனேஜ் பிளான்ல நடந்துருந்துச்சு. நாங்கள் ட்ரைனேஜ் பிளான் எல்லாமே இல்லாம இருக்கு நல்லூருக்கு. அதனால தான் நல்லூர்ல அதிகமான தண்ணி தேங்குது. அது வெள்ளக்காரங்கள் கட்டப்பட்ட ட்ரைனேஜ் தான் இன்றும் இருக்கு யாழ்ப்பாணத்துல. அதற்கு பிறகு யுத்தம் முடிஞ்ச பிறகு ட்ரைனேஜ் பிளானை பற்றி யாரும் கதைச்சது இல்லை. அதால அது ஒரு கொஞ்சம் மழை பெய்தாலும் தண்ணி நிற்கும். ஒரு சுருக்கமாக சொன்னா Jaffna பள்ளிக்கூடத்துக்கிட்ட ஒரு சின்ன மழை பெய்தாலே குளமா இருக்குது அந்த இடத்துல. அதே மாதிரி யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் அந்த வீதியிலேயும் தண்ணி நிற்குது. அப்ப இதுக்காக யாழ்ப்பாணத்துக்கு உண்மையாகவே ஆராய்ந்து இந்த நிதியில ஒதுக்க இயலாட்டாலும் அதுக்கான ஆராய்ஞ்சு இது பிளான் பண்ணி எவ்வளவு செலவாகும் இந்த ட்ரைனேஜ் கட்டி அமைக்கிறது, அது உலக நாடுகள்டேருந்து கடன் உதவியை பெற்றாவது யாழ்ப்பாணத்துக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அதே நேரம் இந்த டொய்லெட் கழிவுகள் இரவு நேரங்களில் பார்த்தா காக்கதவியில கொண்டே கொட்டுறது. சும்மா இரவு ஒரு பதினொரு மணிக்கு பிறகு வந்து அந்த ரோட்ல மணக்கும். ஆனா எங்களுக்கு அந்த ரெயின் கழிவு தண்ணி டொய்லெட் தண்ணிகளோ எல்லா தண்ணீரையும் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான ஒரு சிஸ்டம் ஒன்று கண்டிப்பா தேவை. கொழும்ப மாதிரி ஏன்னா யாழ்ப்பாணத்தின் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு, ஹோட்டல் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு, அதில் பவுசர்ல எவ்வளவு செலவழிக்கிறாங்க. இதை இதை இது இதுக்கும் ஒரு ப்ரொபோசலை செய்ய வேண்டிய தேவை இருக்குது எதிர்காலத்துல கண்டிப்பா யாழ்ப்பாணத்துக்கு.
இந்த இடத்துல கழிவு யா- யாழ்ப்பாண மாநகரத்தில் காணப்படுற அந்த கழிவுகளை அகற்றத்துக்கு ஒரு திட்டம் ஒன்று முன்மொழியப்பட்டது. இன்னும் குளத்தோட அந்த கல்வி யாழ்ப்பாணம் கொண்டு வர திட்டத்தை அந்த அந்த திட்டம் கைவிடப்பட்டாலே இந்த அவங்க இந்த உப திட்டமும் கைவிடப்படும். அதுக்கு ஒரு நிதி ஒதுக்கப்பட்டது உலக வங்கி. அதுக்கு என்ன நடைமுறை?
ஓ, அந்த கழிவு தண்ணியை அந்த குடியேற்றி கடலுக்கு அனுப்புறது அந்த திட்டம் அப்படியே கைவிடப்பட்டது.
ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் அந்த கழிவு
யாழ்ப்பாணத்துக்கு இது முக்கியமா கண்டிப்பா தேவை ரெண்டு ட்ரைனேஜ் குழாய் இது.
Drainage board,
அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டால் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் வர கழிவு நேரடியாக பைப் மூலம் இணைக்கப்பட வரும்.
water supply drainage board இருக்கிறீங்களா?